அது குந்த மா அது முன்னுமாற என் சுந்தரிய முந்தி பிறந்த பாண்டவருக்கு தாய்மாமனும் சொல்லு

குமரி வயத்தில் பிறந்தவன் ஆனடின்னு சொல்ல கேட்கிறாரு குமரி வயிற்று பிறந்தவன் எப்படி அதோட விளக்கம் என்ன சீருள்ள குந்தி தேவி சின்னதூர் வயதில் என்னை சீருள்ளேவி சின்னதோர் வயதில் என்னை பூர்வாச மந்திரத்தால் சூரியன் தனக்கே பெற்றார் வெற்றி பெற்று தங்க மாமணி பொங்க மாங்கவர் பங்காளி என்ற சங்கதி அறிவாயே கேட்டா குஞ்சு பாதி பண்ணப்பட்ட ஒரு நாடு ஆமா அந்த நாட்டு ஆண்டவர் குடிய மன்னன் பேர் சூரச்சனன் சரமை என்கிற ஒரு பெண்ணு சூரச்சனுடைய மனைவி மனைவி அவர் இருவருக்கும் இருந்தவர் குந்தி குந்தி துருவ மன்றத்தும் தூர்வாசமாக அவனை ஒரு பொறுப்பட்டு குந்தி பாதிப்பு பட்டம் வந்தார் பனிமுடி வேலைக்கு ஆள் கேட்டார் ஆளு கொடுக்கல சாபத்தை கொடுத்து விடுவார் கண்டிப்பா நாடு முழு சுற்றி பார்த்தா ஒரு ஊர் அல்ல உடனே வெஜனம் ஒற்று வேர்வையொற்று வீட்டுக்கு வந்தா சுரச்சான அப்ப வீதியிலே விளையாடி விட்டு வந்த குந்தி அப்பா உங்களுடைய முகம் வாடி வதங்கி இருப்பது என்ன என்ன காரணம் ஒண்ணுமே தெரியல ஆமா அப்படி என்று சொன்ன உடனே அம்மா இது பெரியோர்கள் விஷயம் நீ சின்னஞ்சிற குழந்தை உனக்கு ஒண்ணும் தெரியாது தெரியாது உன் வேலையை பாருமாறு சொன்னாங்க உடனே அப்பா தந்தைக்கு ஒரு கஷ்டம் வந்தால் பிள்ளைதான் தீர்த்து வைக்கலாம் தீர்த்து வைக்க வேண்டும் என்ன வேணாலும் சொல்லு நான் தீர்த்து வைக்க கண்டிப்பா துருவ மண்டலத்திலிருந்து உருவா சமகாமணி வந்தார் பனிமணி வேலைக்கு ஆள் கேட்டார் கொடுக்கலாம் சாபத்தை கொடுத்து விடுவார் ஆமா இதுதானே அந்த முனிவிடத்தில் என்ன கொண்டு போய் விடுங்க அந்த பனுடி வேலையை நான் செய்ய செய்கிறேன் ஐந்து மணிக்கு போது என்று சொன்னால் நாலு மணிக்கு மலர் ஜலம் எல்லாம் கொண்டு வந்து எங்க அம்மா வச்சிருவாங்க தயாரா வச்சிருவாங்க வச்சிருவாங்க ஆசிரமத்தில் உறங்க முடியாத தூர்வாசரி எழுப்பி உங்கள் பூஜையை தொடங்குங்கள் ஐயா இதே போலவே நான்கு மாத காலமாக வளர்ந்து கொண்டு வருகிறது அப்படி வந்த உடனே அம்மா குந்தி குந்தி எவ்வளவு ஒரு திறமையா அந்த சின்ன வயசுல வேலை செய்யற வேலை செய்யற கையை நீட்டு கை நீட்டுமா கையை நீட்டி பார்த்த உடனே அவர் பார்க்க கூடியவர் ஆமா வருங்கால செல்காலம் ஆளுடன் பார்க்கக்கூடிய கண்டிப்பா அப்பேற்பட்ட தூர்வாசர் அம்மா உனக்கு அஷ்ட பாக்கியம் இருக்கு இருக்கிறது பின்னால் உனக்கு திருமணம் என்று நடந்தால் நடந்தால் உன்னுடைய கணவனை சேர்ந்து சேர்ந்து உன்னால் பிள்ளை பார்க்க முடியாது முடியாதம்மா அப்பேற்பட்ட பாக்கியத்தை உனக்கு கடவுள் கொடுத்தா சபாஷ் அப்படி என்று மன வருந்தினாராம் சரி அது நடப்பது நடக்கட்டும் நாராயணன் செயல் செயல் நான் புறப்படுகிறேன் எனக்கு விடை கொடுங்கள் அம்மா குந்தி போகாத நில்லு நில்லு இந்த மந்திரக்கல்ல ஜபித்து நான் உனக்கு தருகிறேன் நீ இந்த நேரத்தில் எதை நினைத்தாலும் உனக்கு லாப பல நடையலாம் அப்படி என்று சொன்னவுடனே ஐந்து மந்திரக்கல்லை பெற்று யமுனை நதி கரையோரமா வந்த குந்தி தேவியாகப்பட்டவன் பகனிலே வரக்கூடிய சூரியன் இரவு நேரத்தில் வருவாரா என்று மனதிலே கருதி முதல் மந்திரமாகப்பட்ட சூரிய மந்திரத்தை உச்சாரம் செய்த உடனே அந்த சூரிய மூர்த்தியாகப்பட்டவர் ஆகப்பட்டவர் காம மந்திரம் அந்த காம மந்திரம் தாங்க முடியாமல் அப்பேற்பட்ட இரவு நேரத்திலே சூரிய மூர்த்தியாக பட்டவர் ஓடி வந்து முன்னால் நிற்க நிற்க அந்த குந்தி தேவியாக பட்டவளையா உங்கள் மகிமை தெரியாம உங்களை அடுத்து விட்டு அடுத்து விட்டு நீங்கள் வந்த வழியே சென்று விடுங்கள் அப்படி என்று சொன்ன உடனே மேலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு என்ன அழைத்திருப்பது நீ காம மந்திரம் உன்னை சேர வேண்டும் அப்படி என்று சொன்ன உடனே நான் சின்னஞ்சலு குழந்த ஐயா என்னை எப்படி சேர முடியும் நீ பயப்பட வேண்டாம் என்ன அங்க வஸ்திரப்பட்டு இருக்கிறது உன் மேலே கிடத்தினால் ஒரு மனந்த பெண்ணாகி விடுவாங்க அப்படி மேலே கிடைத்திய உடனே மறந்த பெண்ணாகி இருவரும் கட்டி புரட்சி காதல் இழு காமல் இழு ஈடுபட்ட உடனே ரிஷி பண்ண மிரவு தங்காமல் மூன்றே முக்கால் நாழிகை முன்பாகவே குவா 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 என்று

என்னுடைய மாதிரியான ஒரு தங்க பெட்டி உண்டு செய்கிறேன் என்று செய்கிறேன் அந்த தங்க பெட்டியிலே இந்த குழந்தையை கிடத்தி நதி போகிறது அந்த விட்டுவிடு விட்டு விடு அவங்க அம்மா கழுத்திலே முத்து மாலை அணிந்திருந்தாங்களா அந்த முத்து மாலை கட்டி அந்த குழந்தை கழுத்திலே போட்டு போட்டு அந்த புறமாக கிழித்து அந்த குழந்தையின் மேலே கிடத்தி கிடத்தி போத்தி அடி நிந்தனை

தஞ்சையின் கலைதேர்த்தா என்று என்னை மகனே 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 ஆராட்டி சீராட்டி மார்மீதும் மீதும் எங்க போனாலும் என் தந்தை திரு விடமாட்டார் நூறு பிள்ளைக்கு ஒரு சொன்னாலும் எனக்கு ஒரு மடங்கு பாசத்தை அதிகமாக காட்டி வளர்த்தது ஊட்டி து என் தந்தையாக திருதாற்று மகாராஜன் நான் பிறந்தது சூரியன் கொந்தமா தேவிக்கும் நான் சத்திரியன் நான் இணிகுலத்தான் அல்ல இதுதான் உண்மை தாம்பழம்

உங்களை கட்ட எனக்கு எப்படி இருக்கிறது தெரியுமா என்ன நடக்குது நீங்கள் பார்ப்பதற்கு இப்பொழுது எப்படி வந்திருக்கிறீர்கள் எப்படி Uganda! போகக்கூடிய இடம் எங்க நான் போக போகிறீர்கள் எங்கும் இடம் எங்கேருக்கு அடி அரவ கோடி துரியா நிற்க சொல்லக்கூடிய என் தம்பி துரியனுக்கு அவருக்கு முடி சூட்ட வேண்டி முடி சூட்ட வேண்டி அண்ணமே நான் சென்று வாரண்டி அந்த நரவா கோரி சொல்றமே நடந்து நான் கேட்பதில்லை அடி என் விளையாட எழில் பெரும் விஜயனோடு என்பதும் விஜயனோடு பண்ணம்மா யுத்தம் செய்ய அவகளை உட்பாக வேண்டும் யுத்தம் செய்ய மகளுடன் போகும் தவறோ இல்ல நீ செய்தது தவறு இப்ப நடக்க போவது மட்டும் சொன்னா போதும் என்னுடைய காலம் விதிவசம் உள்ளடவும் துரோகம் செய்யக்கூடாது அதனால் என் விதிவசத்தை நான் கழிக்க போகிறேன் இந்த நேரத்துல வந்து என்ன தடுத்தாயங்கள் நான் எவரையும் ஒப்பிடாமல் ஒப்பிடாமல் அரசே போத்தி be like oh i bought a beer but nah அறியாமல் செய்த பிழைகளை எல்லாம் என்னப்படி தேழுத்தர வாசித்தாலும் பெண் குத்தியோ பின்புத்தி என்று சொல்லுவார்கள் அறியாமல் செய்து என் வாழ்க்காலத்தை எல்லாம் வீட்டுக்காரவாக ஆக்கிவிட்டேன் சுவாமி ஆதலால் உங்கள் தத்தை ஆகிய பாட்டவர்களை எதிர்க்க அந்த துரியத்தாக நல்லவன் கிடையாது துரியம் அந்த துரியனக்காக இப்படி பறிந்து சந்தைக்கு புகுறேன் என்கிறீங்களே வேண்டாம் சுவாமி சொல்றதை கேளுங்கள் விவோதனம் நல்லவன் கிடையாது நல்லவனே கிடையாது துரியோதன பத்தின்னு என்ன தெரிஞ்சுக்கின்னு என்ன அப்படிப்பட்ட துரியோதன அப்புறமா சரி என்ன அப்படிப்பட்ட சொல்றேன் நாளைக்கு நாலு மணி நேரம் கெட்டவனா கெட்டவன் தான் சொல்லுவோம்

என்னை நூறு பிள்ளைய விட ஒரு மணங்கு பாசத்தை காட்டி ஊட்டி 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 மகனே மகனே சொந்த பிள்ளை விட என்னை யாராட்டி சீராட்டி வளர்த்தவன் என்று சொல்லி என்னை தூக்கி எரிந்து விட்டு போன நீ எங்க மந்திரி என் பக்கத்துல சரி கண்ணே பொன்னுருகி தாலி கட்டிட்டு வந்துட்ட கல்யாணம் பண்ண தோஷத்துக்காக ஒருவேளை சாப்பாடு உன் கையால குடுடி கொண்டாட்டிங்கிற முறையில ஒருவேளை சாப்பாடு சமைச்சு கொடுத்துட்டு நீ அப்புறம் என்ன விட்டு நீ போ நான் உன்ன வானான்னு சொல்லல அப்படின்னு நான் சொன்னேன் ஜாதி கட்ட கர்ணன் இழிகுலத்தான் அதை என் சூதப்பங்கவன் தேர்ப்பாகன் குதிரைக்கு கொல்லும் முன் வைக்கப்பட்ட வாங்கிட்ட நான் வாயறதாடா அப்படின்னு சொல்லி வலது காலையில என்னை எட்டி உதைத்து விட்டு உன் தாய்மனைக்கு சென்றாய் யார் என்னை வீட்டுல தெரியாத கொண்டு போய் தொடர்த்தாலும் அடி அடிச்சிருந்தாலும் வாங்கியிருப்பேன் பெண்கள் மீது ஆசைப்பட்டவன் பெண்டுக்கு ஆசைப்பட்டவன் என் பொண்டாட்டி வந்துட்டா பிறக்கும்பொழுதே என் தாளை முகத்தை பார்க்காத பாவினால் என்ன பெற்றாலே சதிகாரி பாயா போன கண்ணீருக்காக வளர்ந்து என்ன தண்ணீரிலே விடாவிட்டு இருந்தால் நான் இப்படியெல்லாம் எல்லாம் வாழ்ந்திருப்பனா இந்த நிலைமைக்கு என்ன ஏற்பட்டு என் தாய் தான் விட்டு விட்டு போயிட்டா தாய்க்கு பின் தாரம் நீயாவது என்ன காவல் பண்ணு அப்படின்னு நான் பார்த்தேன் என்னை எட்டை எரிந்து விட்டு சென்ற பாவி நீ துரியோதனை கட்டவன் சொல்றியே அவன் பட்டவன் தெரியுமா அறிவனா அந்த மன்னவன் திருதராஜ அந்த மன்னன் என்னை மகன் என்று வளர்த்தால் அவன் மகன் என்று வளர்த்தான் பெண்ணே

உப்பிட்டவரை உள்ளனவும் துரோகம் யாருக்கு செய்யவும் கூடாது அவன் வீட்டு சாப்பாடு நான் சாப்பிட்டேன் அவனுக்கு துரோகம் பண்றதா இன்னைக்குதானே அண்ணந்த மீன் தெரியும் அன்னைக்கு யாருன்னு தெரியாதே அன்னைக்கு குழந்தையா இருக்கும் பொழுது என்ன ஆராட்டி இந்த துரோகம் இப்படி வளர்ந்துருக்குதுன்னு சொன்னா அதுக்கெல்லாம் துரியோதம் தானே காரணம் அவனை போய் நீ கெட்டவனு சொல்லியிருக்குது எந்த விதத்தில் நாயம் என்பதெல்லாம் பெண்களின் வசனம் இன்ப சதமா அதுவும் பெரியர் வார்த்தை நீங்கள் ஒரு மிக்க கேட்டிருந்தோம் இதை செய்ததெல்லாம் உன் சிந்தையில் நிறைக்க வேண்டா சிந்தையில் நினைக்கிற ஐய பாதக துரிய இந்த பாதில் விடுவீர் மன்னா எப்பொழுதுமே பெண் புத்தியோ பின்புத்தி என்று சொல்வார்கள் அறியாத செய்த பிழைகளை நான் பொறுத்து என்னோடு கூடுகளையும் எதிர்க்க வேண்டாம் சொன்னதை கேளுங்கள் படா துரியோதனம் நல்லபடியாக கிடையாது நான் சொன்னதை கேளுங்கள் உங்களை எதற்காக தெரியுமா வளர்த்தா உங்களை கொஞ்சம் you okay.

அவனும் பெண்கள் இனமெல்லாம் உன்னை பத்தி பெருமையா தான் பேசுவோம் ஆனா இவர் பெருமையா பேசுவார்களா என்பதை நான் ஒரே ஒரு வார்த்தை உன்னுடைய பெண்கள் இனத்துக்கிட்ட நான் சொல்றேன் சொல்லுங்க இந்த இவங்க தேங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க இவங்ககிட்ட நான் சொல்றேன் இது நான் கட்டவனா இல்ல நீ கெட்டவளான்னு இவங்களே சொல்லட்டும் உன் தனிட குழந்தையை நான் பார்க்க வேண்டி ஒரு மனதா துரிய மகாராஜனானோ ஒரு மனதா துரிய மகாராஜனானோ அடி விந்தையுடன் முந்தனிட வீடு வந்து விந்தையுடன் முந்தனிட வீடு வந்து விதியே நாலவதரித்த என் பாலம் தன்னை நாலவதரித்த என் பாலம் தன்னை அவன் எடுத்து விட்டான் எந்த அடி மீது அவன் எடுத்து விட்டான் அப்பழி குளத்தோ மகன் தன்னை தொடன்னை என்ற முந்த ஆணையன் மேலே பட்டெடுத்து முந்த மீது பட்டது என்று முகத்தினர் போட்டா ஆ முகத்தில் கிழித்து போட்டா ஆயடி நாணகம் மார்க்குமாக நான் என் தம்பி ஆகிய துரியோகனும் இரு இரு பேசா நிமல கேட்டேன் தம்பி ஆகிய துரியோகனும் வேட்டைக்கு போகணும் பின்னாடலாம் வேட்டைக்கு போகும்பொழுது இவன் தண்ணி எழுதுக்கு போயிட்டா பொழுது இது எனக்கு தெரியல ஆனால் இவள் அரண்மனையில் ஒரு குழந்தை அழுப்பொருள் கேட்குது ம் அப்ப என் தம்பி சொல்றான் அண்ணா அண்ணா ஒரு குழந்தை அழக்கூடிய சத்தம் கேக்குதண்ணா யாரு சொல்ல ஒரு குழந்தை அழக்கூடிய சத்தம் கேக்குதண்ணா அந்த குழந்தை உன் குழந்தை தான் வேற யாரும் அவங்க குழந்தை இல்ல அண்ணி அந்த வீட்டுல தான் இருக்காங்க எனக்கு நல்லா தெரியும் வாங்கன்னா போயிட்டு பாக்கலாம்னு என் தம்பி சொல்றான் நான் இப்ப என்ன சொல்றேன் தம்பி தம்பி அவன் முகத்தை நான் பார்க்கறது இல்லை அவனும் என் கூட பேசுறது இல்லை என் பிள்ளைதான் பாசம் என் மனசில் இருக்குது சரி அவன் வந்தா ஏதாவது பேசுவா நான் வல்ல தம்பி என்ன என்னன்னா ஒரு பெத்த பிள்ளைய பார்க்காத நீ கல்லெஞ்ச காரணம் என் தம்பி சொல்றான் சரி நம்ம எது ஆனாலும் சரி நம்ம பிள்ளைய பார்க்கணும் அப்படின்ட்டு வெக்கத்தை விட்டு என் பிள்ளைய பார்ப்பதற்காக நான் வீட்டுக்குள்ளார போகல வெளியில நிக்கிறேன் ஏனையில என் குழந்தை அழுகுது என் தம்பி துரியோதன தூக்கிட்டு வந்து கொடுக்குறான் என் கையில அண்ணா இந்த குழந்தையை பாருங்களான்னு சொன்னான் நான் பார்த்தேன் அவன் எதுவும் சொல்லாத கொடுத்துருந்தாலும் அந்த குலகார பாவி பரவாயில்ல அண்ணா இந்த குழந்தையை பார்ப்பதற்கு உன்ன மாதிரியே இருக்குதுண்ணா இந்த குழந்தையை ஒரு முறை உங்க கையால் தூக்கி பாருங்கள் அண்ணா அப்படின்னு சொல்றான் நான் பிள்ளை ஆசையால் அப்படி என்று உதட்டோடு மொத்தம் கொடுக்கலான்னு என் பிள்ளைக்கு இவன் ஒரு குடத்தை குடத்தை எடுக்கல அந்த போட்டு உடைச்சா டே டே ரதையா மரியாதை இல்லாத வாடா போடான்னு உனக்கு என் பிள்ளையை தூக்குவதற்கு உனக்கு என்னடா அருகதை ஜாதி கட்டவனே உன் பிள்ளையை தூக்குவதற்கு என்னடா அறிவது அப்படி என்று என்னை கேவலமாக பேசி அந்த குழந்தைய வெடுக்குன்னு புடுங்கும் போது முந்த அணியா மேல பட்டுருச்சுமா

அந்த நிலைமையில நான் போறேன் இந்த நேரத்தில் வாங்க வாழலாம் அப்படின்னு சொல்ல எப்படி வாங்க முடியும் சொல்ல அவனை பாக்கிறதா இவளை பாக்குறதா அந்த முந்தானி எதோட பட்டுதோ அதோட கிழிச்சான் கிழிச்சி அவன் மூஞ்சில போட்டான் அந்த புடவை அவருக்கு வேற எத்தனை பேர் இல்லாத கொடுக்குறாங்க ஏன் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போ எவ்வளவு பேர் இந்த மாதிரி வயசான கொடுத்துட்டு குடுத்துட்டு போ கட்டிக்கிட்டோம் என் தம்பி துரிவாங்க நான் பக்கத்தில் நிக்கிறான்

அப்பேற்பட்ட பாவி இவன் ஆனா என் தம்பி வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு நம்ம அண்ணனை நம்ம கூப்பிட்டு வந்து நம்மளே அசிங்கப்பட்டுமோ அப்படின்னு என்னை தூக்கி கொண்டு வந்து அதா நான் செய்தது தவறா என்ன மன்னித்து விடுதலண்டா அப்படி என்று என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டான் என் தம்பி துரியவாதன் அவன் பெரிய மனுஷனா என்னோடு வாழ மாட்டேன் என்று இழுவுளத்தான் என்று சொல்லிவிட்டு போனாயே நீ பெரிய மனுஷனா சொல்லு பாப்போம் இப்ப எங்கடே இருக்கிறான் அப்படியா தெரியலையா இந்த ஜாதி அப்ப தெரியலையா இந்த குளம் அப்ப தெரியலையா இந்த கோத்திரம் இப்ப வந்து நீ நல்ல ஜாதி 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 உலகத்துல ஆண் ஜாதி ஒன்று பெண் ஜாதி ஒன்று அதை புரியாதவன் நீ எல்லாம் ஒரு பெண்ணா உங்களை இப்படி ஊட்டி ஊட்டி வரத்தான் அண்ணன் என்றும் தம்பி என்றும் உங்களுக்கு நாடு எதற்காக ஒப்படைத்தார் என்று தெரியவில்லையா துரியோதன் நல்லவன் என்று நீங்கள் கொண்டு தம்பி பாட்டவர்களை எதிர்க்கிறீர்களே பாவத்தை அனுசரிக்கும் அந்த பாம்பினுக்கா பாவத்தை அனுசரிக்கும் பாம்பின் கொடியோனுக்காய் கோபத்தை தீவட்டியுடைய வெளிச்சம் எவ்வளவு சுடர் வெளிக்கனுடைய வலிச்சம் எவ்வளவு தீவட்டினா இது நல்லா விளக்கமா சொல்லு தீவட்டினா இதுதான் தீவட்டி விளக்கு என்றால் இந்த லை மாதிரி சுடர் விளக்கு போல் பாண்டவர்கள் இருக்கிறார்கள் இப்ப பிள்ளையார் குப்பத்திலிருந்து பார்த்து